இந்த climate உங்களை ரொம்பவே சோம்பேறி ஆக்குதா? காலையில எந்திரிச்சா எந்த ஒரு வேலையும் ஓடாம ரொம்ப சோம்பேறித்தனமாவே இருக்கா? அப்ப இந்த புதினா துவையலை ட்ரை பண்ணி பாருங்க, சுறுசுறுப்பாயிடுவீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இந்த புதினா துவையல் செய்ய மூணு கட்டு புதினாவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், மூணு பச்சை மிளகாய், ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி, இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பொன்னிறமா வறுத்துட்டு ஒரு சின்ன துண்டு தேங்காய் மேல இருக்க கருப்பு பகுதியை நீக்கி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியா சாப் பண்ணிட்டு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு இதே சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்க புதினாவை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு புதினால இருந்து வர தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. இதுக்கு மேல நீங்க விருப்பப்பட்டா தாளிப்பு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடலாம். இந்த துவையலை நீங்க ஒரு வாரம் வரைக்கும் வெளியவே வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நல்லா இருக்குங்க. சுட சுட சாதத்துல இந்த துவையலை பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா ஒரு தட்டு சோறு எக்ஸ்ட்ரா தாங்க சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் ரொம்பவே ரிஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.